நேசத்திற்குரிய நெஞ்சங்களே வணக்கம். கவிஞர் களப்பூர்கவி ஆகிய நான் ஓர் பிறவிக் கவிஞன். kalapurkavi kavithaigal எனும் எமது யூடியூப் சேனல் வழியே பாட்டுப்பொறந்துடுச்சு எனும் நெடுந்தொடர் ஒன்றை வழங்க இருக்கிறேன். தொடரின் இன்றைய தலைப்பு, முதன் முதலில் தோன்றிய பாடல் வரி எது? முதன் முதலில் தோன்றிய பாடல் வரி எது? இதுவே இன்றைய தலைப்பு. நான் கிராமப்புறத்திலே பிறந்தவன். அப்போது 3ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கிறேன். ஓர் காலை பொழுதில் எனது தாயும் தந்தையும் விவசாய கூலி வேலை செய்வதற்காக வயல்வெளி பிரதேசத்திற்கு செல்ல இருக்கிறார்கள். அப்போது என்னிடத்திலே, எப்பா ஊருக்குள்ளே ஒரு கல்யாணம் நடக்குது, அந்த கல்யாணத்தில் போய் மொய் எழுதிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு ஆடு மாடுகளை ஓட்டிகிட்டு போய் வயல்வெளியில் மேய்ச்சிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வயல்வெளி கிளம்பிடுறாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலகட்டத்தில் இந்த நெல் அரிசி சோறு, அதாவது அரிசி சோறு சாப்பிட்டா அவங்க ரொம்ப பெரிய பணக்காரங்க. அப்போ என்ன அப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரகு அரிசி சோறு, கம்பங்களி, கேழ்வரகு கூழு, இது போன்ற உணவுகள் தான் அப்போ கிடைக்கும். இப்போ கல்யாணத்துக்கு என்ன போக சொன்னதால், அடடா கல்யாணத்தில் நல்ல சாப்பாடு சாப்பிட்லாமே அப்படிங்கிற ஒரு ஆனந்தத்தில் பக்கத்து தெருவில் நடக்கக்கூடிய அந்த திருமணத்துக்கு போகிறேன். அங்கே போய் பார்த்த உடனே அப்படியே பிரமிச்சு போயிடுறேன். அதாவது வாழை இலை, அந்த வாழை இலையில் கூட்டு, பொரியல், அப்பளம், பாயாசம், வடை இப்படி போட்டு, அப்புறம் கத்திரிக்காய் சாம்பார், காரக்குழம்பு, ரசம், மோர் இதெல்லாம் பரிமாறினாங்க. இதை சாப்பிட்டதில் ஒரு மிகப்பெரிய ஆனந்தம். அதை சாப்பிட்டுட்டு ஒத்த ரூபா நோட்டு, அப்போ ஒத்த ரூபா நோட்டு இருந்தது, அதை கையில் கொடுத்து மொய் எழுத சொல்லியிருந்தாங்க. அந்த ஒத்த ரூபாயை மொய் எழுதிட்டு வீட்டுக்கு வந்து ஆடு மாடுகளை ஓட்டிக்கிட்டு மேட்டுக்கொல்லை என்று சொல்லக்கூடிய அந்த வயல்வெளி பிரதேசத்திற்கு ஆடு மாடுகளை மேய்க்கிறதுக்காக போகிறேன். அப்படி போனப்போ இந்த கல்யாண சாப்பாடு சாப்பிட்டதில் எனக்கு மிகப்பெரிய ஆனந்தம், மகிழ்ச்சி. அப்போது எனக்கு ரீங்காரமிட்டு பாடணும் போல் ஒரு தோன்றுது. அப்போது முதல் நாள் பள்ளியிலே ஒரு பெரியவர் ஒருவர், அவர் ஒரு டேப் இசை கலைஞர், ஒரு டேப்பை வைத்து கொண்டு மகாத்மா காந்தி அவர்களை பற்றி ஒரு பாடலை பாடுகிறார். அந்த பாடல் எனது மனதிலே ஆழமாக பதிந்து விடுகிறது. இன்றைய தினம் நான் திருமணத்திலே சாப்பிட்ட அந்த உணவினுடைய மகிழ்ச்சி என் மனதிலே அது ஒரு பக்கம் என்னை தூண்டுகிறது. இந்த இரண்டையும் சேர்த்து முதன் முதலாக எனது மனதிலே ஒரு பாடல் பிறக்கிறது. அந்த பாடலை அந்த காடுகழனியிலே அண்டவெளி முழுவதும் ரீங்கார ஓசையுடன் ஓங்காரம் இட்டு பாட வேண்டும் என்பது போல் ஒரு உற்சாகத்தோடு அந்த அண்டவெளியிலே உறக்க பாடுகிறேன். அது என்ன வரிகள்? கல்யாண பந்தலிலே கத்திரிக்காய் சாம்பாரு, காந்தியின் நெஞ்சினிலே இந்திய திருநாடு, இந்திய திருநாடு. இதுவே முதன் முதலில் எனது மனதிலே தோன்றி நான் பாடிய பாடல். இப்படி தோன்றிய இந்த பாடலை காலையிலிருந்து மாலை வர ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு திரும்ப திரும்ப தேய்ந்து போன ரெக்கார்டர் போல் பாடிக்கிட்டே இருக்கேன். அப்போது பக்கத்தில் வந்து எனக்கு மாமன் முறையாக வேணும். அங்கே ஒருத்தர் இதை கேட்டுக்கிட்டே இருக்கிறார். டே மாப்பிள்ளை, தாங்க முடியலடா, ஒன்று பாட்டை மாற்றி பாடு, இல்லை இன்னும் ரெண்டு வரியை சேர்த்தாவது பாடு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது அன்றைய பொழுதில் எனக்கு அதுக்கு மேலே வேறு பாடல் வரிகள் எதுவும் பிறக்கலை. அதோட ஆடு மாடுகளை ஓட்டிக்கொண்டு வீட்டுக்கு வந்துடுறேன். அப்புறம் மறுநாள் காலையில் ஆடு மாடுகளை ஓட்டிக்கொண்டு அதே வயல்வெளி பிரதேசத்திற்கு புறப்படுகிறேன். வீட்டில் பார்த்திங்கன்னா சாப்பாடு எதுவும் கிடையாது. நீராகாரம் என்று சொல்லக்கூடிய அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு வயல்வெளிக்கு போகிறான். இந்த திருமண சாப்பாடு தினமும் கிடைக்காது இல்லைங்களா? அப்படி பார்க்கின்ற போது பழைய குருடி கதவை திரடிங்கிறது போல் மீண்டும் வறுமை பசியிலே அந்த வயல்வெளி பிரதேசத்திலே ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போது இப்போது புதிதாக இரண்டு வரிகள் என்னுடைய மனதிலே முளைக்கிறது. அது என்ன வரிகள்? நேற்று என்ன பாடின? கல்யாண பந்தலிலே கத்திரிக்காய் சாம்பாரு, காந்தியின் நெஞ்சினிலே இந்திய திருநாடு, இந்திய திருநாடு. இப்படி பாடிய எனக்கு இன்று மறுநாள் அப்படியே வரிகள் மாறிவிடுகிறது. அங்கே ஒரு கேள்விக்கணையோடு அந்த பாடலை முடிக்கிறேன். அது என்ன வரிகள் என்றால், காந்தி தாத்தா வாங்கி தந்த சுதந்திரம் ஒன்று சொன்னாரு, காந்தி தாத்தா வாங்கி தந்த சுதந்திரம் ஒன்று சொன்னாரு, எம் வயிறு பசிக்குதடா எங்கேடா என் சோறு, எங்கேடா என் சோறு.
இதுவே முதன் முதலில் எனக்கு பாடல் வடிவமாக எனது மனதிலே தோன்றிய வரிகளாகும். இதுதான் முதன் முதலில் எனது மனதிலே தோன்றிய பாடல் வரிகள். அப்போது எனக்கு வயது 8. நான் படித்த வகுப்பு 3ஆம் வகுப்பு. இத்துடன் இன்றைய தொடரை நிறைவு செய்து அடுத்த தொடரிலே வேறு ஒரு சுவையான நிகழ்வோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றியுடன் கவிஞர் களப்பூர்கவி.